Once a joker always a ஜோக்கர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்க அண்ணன் கமாருதீனை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லா விஷயத்திலையுமே அவர் ஒரு ஜோக்கர் அப்படிங்கறத நிரூபிச்சுட்டே இருக்காரு. ஒரு டாஸ்க், சிம்பிள் டாஸ்க் கூட புரியாம தான் தான் பெரிய புயல் மாதிரி இந்த வீட்டுக்குள்ள பயங்கரமா பேசிட்டு இருக்காரு. சிம்பிளா ஒன்னு சொல்லிட்டா, நேத்து நடந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் முதுகுக்கு பின்னாடி தான் குத்தி ஆகணும். இப்போ ஒண்ணும் இல்லை ப்ரோ, பொம்மை இங்க இருக்கு, அந்த பொம்மைக்கான ஓனர் அங்க இருக்காப்புல, அவருக்கு நேராவே அந்த பொம்மையில போய் நம்ம குத்துனா நம்ம தானே அவுட் ஆவோம். அதுதானே பிக் பாஸ்க்கான ரூல்ஸா வச்சிருக்காங்க. அவர் திரும்புறப்ப தான் அந்த பொம்மையில குத்த முடியும், கரெக்ட் தானே? அவர் திரும்புறப்ப ஒரு பொம்மையில குத்திட்டா அது வந்து கணக்காகும். மூணு மூணு தடவை குத்திட்டு அந்த கேரக்டர் அவுட் ஆயிருவாங்க. இதுதான் ஆக்சுவலான ரூல்ஸ். இது எல்லாருக்குமே தெரியும், பார்த்த ஆடியன்ஸ் கூட கண்டுபிடிச்சிருப்பாங்க. பட் வீட்டுக்குள்ள இருந்த நம்ம Kamarudin ரொம்ப நேரமா அந்த ரூல்ஸை மண்டைக்குள்ள வச்சு தான் பார்த்துட்டு இருந்தார். ரொம்ப நேரமா சோஃபால உட்காந்து அவருக்கான பொம்மையை பேன் தான் பார்த்துட்டு இருந்தார். ஆனா ஸ்டார்டிங்ல ஒரு குத்தை வாங்கிட்டார். Ramya அவர்கள் ஸ்டார்டிங்ல குத்திட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் வெறுப்பாகி உட்கார்ந்துட்டு இருந்திருப்பார். Ramya ட்ட ஸ்டார்டிங்ல கூட சண்டை போட்டிருப்பாரு, நீ ஃபேக்கு, நீ அண்ணன் கூட்டதெல்லாம் ஃபேக்கு, நீ சுத்த ஃபேக்குன்னு சொல்லி ஒரு சண்டையை போட்டிருப்பாங்க. அதுல Ramya தான் அடிச்சு பொளந்திருப்பாங்க. அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் நிறைய பேருக்கு ஏத்துக்க முடியல. நிறைய பேர் வந்து இன்னும் ஒரு மைண்ட் செட்லேயே இருக்காங்க. Kamarudin அவன் அவனெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது. அவன் என்னதான் அந்த வீட்டுக்குள்ள ஜோக்கரா இருந்தாலும் நாங்க வந்து Ramya வுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்காங்க. நீ Ramya வுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம், ஆனா அந்த இடத்துல Kamarudin பண்ற தப்பை கொஞ்சம் ஏத்துக்க பழகுங்க. அவ்வளோ தப்புகளை பண்றாரு, அவ்வளோ வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காரு இஷ்டத்துக்கு. அதை இவங்க ஏத்துக்கவே மாட்டேங்காங்க. பட் பரவாயில்ல, ஏத்துக்கலன்னா என்ன, Kamarudin எப்படியோ நீங்களும் அப்படிதான் இருப்பீங்க. ஸோ அதனால அது மாத்துறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த வகையில் நேற்று அப்போ ஒரு சண்டை நடந்திருக்குமா, அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாரு. என்ன டாஸ்க்கு? அந்த ரேம்ப் வாக்கான டாஸ்க். சரி, நான் என்ன சொல்றேன், வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு டாஸ்க் வைக்கிறாங்கன்னா பிக் பாஸ் இந்த முதல் டாஸ்க்கை ஸ்டாப் பண்ற வரத்துக்கு அந்த டாஸ்க் நடந்துட்டு தான் இருக்குன்னு அர்த்தம். கரெக்ட் தானே? முதல் டாஸ்க்கை இப்போதைக்கு நான் தற்காலிகமாக நிறுத்துறேன்னு சொல்லி பிக் பாஸ் சொல்ற வரத்துக்கு அந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ அந்த டாஸ்க்கை நீங்க தான் கேர்ஃபுல்லாக கவனிச்சிருக்கணும். பட் Kamarudin ஐ பொறுத்தவரை என்ன பண்ணாருன்னா அப்படியே ஜாலியாக நடந்து வந்துட்டார். இப்படியே Kamarudin ஐ பொறுத்த வரைக்கும் ஜாலியாக அதை கவனிக்காம நடந்து வந்துட்டார். பட் மற்ற ரெண்டு பேருமே அவங்களுக்கான பொம்மையை கவனிச்சுட்டே தான் வந்தாங்க. எப்படி மற்ற ரெண்டு பேருமே அவங்களுக்கான பொம்மையை கவனிச்சுட்டே தான் அப்படியே பொறுமையாக பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. ஏன்? அவங்க அவுட் ஆயிடக்கூடாது, அதனால அவங்க வந்து அந்த பொம்மையை கவனிக்கிறாங்க. Kamarudin கவனிக்கல. அந்த இடத்துல தான் சுபிக்ஷா அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஓடி போய் கத்தியை சொருவிடுவாங்க. ஓகேவா? இந்த இடத்துல சுபிக்ஷாவை நிறைய பேர் தப்பு சொன்னாங்க. அது தப்பு ப்ரோ, ஒரு டாஸ்க் இது பண்றாங்க வராங்க, அதுல எப்படி ப்ரோ குத்தலான்னு கேட்டீங்கன்னா அது என்னங்க தப்பு? உங்க இஷ்டத்துக்கு ரூல்ஸை மாத்திப்பீங்களா? பிக் பாஸ் ஒன்றும் ஸ்டாப் பண்ண சொல்லல. பிக் பாஸ் ஸ்டாப் பண்ண சொல்லுவாரு. அவருக்கு தெரியாதா? அவருக்கு தெரியாதா இன்னொரு டாஸ்க் வச்சிருக்கோம், அப்ப இங்க பாக்குறது கஷ்டம்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும். உங்களுக்கும் தெரியணும். அது தெரியாம தற்குறித்தனமா அங்கிருந்து நடந்து வந்துட்டு குத்த வாங்கிட்டு உட்காந்து விஜய் பாரு போட்டு ஏத்தி விடுறாங்க. ஏத்தி விடுறதுல இவன் Kamarudin கண்ட மணிக்கு வார்த்தையை விட்டுட்டு இருக்கான். சுபிக்ஷா உனக்குலாம் அறிவு இருக்கும்னு நினைச்சேன், மண்டையில அறிவே கிடையாது உனக்குலாம், ஒரு மசாலாவும் கிடையாது, நீலாம் வேஸ்ட் அப்படின்ற மாதிரி வார்த்தையை விட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய ட்ரிகர் பண்ற மாதிரி வார்த்தைகளை விட்டு ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ண ட்ரை பண்றாரு. பட் அங்க ட்ரிகர் ஆகல. கடைசியில் அந்த இடத்துல யார் ட்ரிகர் ஆனான்னு பாத்தீங்கன்னா நம்ம Kamarudin ஏ ட்ரிகர் ஆயிட்டார். அவரே ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகி இவங்களாம் இப்படி தான் கேம் ஆடுவாங்க, குரூப்பா சேர்ந்து கேம் ஆடுறாங்க, ச்சீ இதெல்லாம் ஒரு கேமா தூ அப்படின்னு சொல்லிட்டு துப்பிட்டு வேகமாக ரெஸ்ட் ரூம் போயிட்டார். அப்புறம் ரெஸ்ட் ரூம் போகும்போது அங்கேருந்து யாரோ சொல்கிறாங்க, டே போவதடா உன் இதில் குத்திடுவாங்கடா, இன்னும் ஒரு கத்தி குத்து வந்துச்சுன்னா நீ அவுட் ஆயிருவேன்னு சொல்லி சொல்லும்போது நம்ம தற்பெருமை Kamarudin அவர்கள் அந்த இடத்துல என்ன செய்யறாருன்னா, ஏய் கூத்துனால என்ன பிரச்சனைடா போடா, என்னமோ பண்ணிட்டு போங்கடான்னு சொல்லிட்டு அவர் தான் அவர் தான் அந்த இடத்துல அந்த வார்த்தையை பேசிட்டு ரெஸ்ட் ரூமுக்கு போவார். அப்போதான் அந்த இடத்துல பார்த்துட்டு இருந்த ஆதிரை, உனக்கு அவ்வளோ திமுறா, என்னப்பா உனக்கு அவ்வளோ திமுறா, இரு குத்துறேன்னு சொல்லிட்டு போய் குத்துவாங்க. ஓகேவா, நல்லா புரிஞ்சா? ஆதிரை அவர்கள் கவனிச்சுட்டு இருக்கும்போது அவர் வார்த்தையை விடும்போது தான் இப்போ இவங்க குத்துவாங்க. மூணு குத்து குத்தியாச்சு, கவனிச்சிங்களா? மூணு குத்து குத்தியாச்சு. திருப்பி ஆதிரை இன்னொரு கத்தி குத்திருப்பான்னு நினைக்கிறேன். அப்போதான் எனக்கு தெரிஞ்சு Ramya அவர்கள் அந்த கத்தியை உருவி போடுவாங்க, ஏய் மூணு கத்தி தான் சொல்லிட்டு. அது Ramya ரிட்டன் குத்துனாங்களான்னு எனக்கு கரெக்டாக தெரியல, ஏன்னா லைவ்ல அந்த சீனை கட் பண்ணாங்க. ஸோ குத்தியாச்சு, அவுட் ஆயாச்சு. இவர் அவுட் ஆயிடுவாருன்னு இவருக்கு தெரியும். அவுட் ஆயிட்டு ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளியே வரும்போது நம்ம விஜே பார்வை ஏற்றி விடுறாங்க. அவுட் குத்திட்டாங்கடா, நீ அவுட்ரா, நீங்க வந்தப்ப குத்திட்டாங்கடான்னு சொல்லிட்டு விஜே பாரு நல்ல ஒரு கேவலமான எச்ச வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி எச்ச, இந்த வேலைக்கு பேர் எச்ச எச்ச வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப Kamarudin அந்த இடத்துல ஒரு சீன் போடுறாப்புல, இப்ப பாரு எப்படி செய்யறேன்னு மட்டும் பாரு, ஒருத்தரையும் விட மாட்டேன், நல்லா வச்சு செய்ய போறேன்னு சொல்லிட்டு அப்படி சீனை போட்டு வெளியே வந்துட்டு வார்த்தைகளை கடத்துறாரு. கண்ட மேனிக்கு வார்த்தைகளை கடத்துறாரு. குத்திட்டீங்களா, இதெல்லாம் ஒரு பொழப்பா, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு டாஸ்க்ல வின் பண்ணி இங்கே வந்திருக்கேன், உங்களுக்கு என்னெல்லாம் பார்த்தா உங்களுக்கு இதா இருக்கா, சி இதெல்லாம் ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு துப்புறாரு, அது இதுன்னு சொல்லி ரொம்ப எல்லையை மீறி பேசுறாரு, எல்லையை மீறி பேசுறாரு. அப்போ பிக் பாஸ் மேலேருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, நீங்க முடிஞ்சு இந்த டாஸ்க் விட்டு வெளியே போயிட்டீங்க, அந்த ரேம்ப் வாக்கான டாஸ்க்கை பாருங்கன்னு சொல்லிட்டாருப்பா. இவங்களும் போய் ரேம்ப் வாக்கான டாஸ்க்கை பார்க்க போயிட்டாங்க. அந்த அதுக்கு இடையில ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சு. இந்த ரேம்ப் வாக் வந்து எந்தெந்த ஜோடிகள் பண்ணணும்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. இதுல நம்ம பிரவீன் ராஜ் வந்து விஜே பார்வையும் தண்ணி பழத்தையும் ஜோடியா போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த வீட்டுக்குள்ள ஜோடியா சுத்திட்டு இருந்தாங்க, அது உங்களுக்கே தெரியும். பட் இப்போ ஜோடியா சுத்தல, அது பிரவீன் ராஜுக்கு தெரியாது, நமக்கு மட்டும் தான் தெரியும். இப்போ அவங்களோட ஜோடி வந்து நம்ம Kamarudin அவர்கள் தான். ஓகேவா, நம்ம தண்ணி பழம் கிடையாது, தண்ணி பழத்தையே முதுகுல குத்தி பின்னாடி வந்து தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சாச்சு. அந்த இடத்துல நம்ம விஜே பார் என்ன சொல்றாங்கன்னா, அவர் கூடலாம் என்னால பண்ண முடியாது, அவர் கூடலாம் பண்ணா எப்படி இருக்கும், அதெல்லாம் நல்லாவே இருக்காது, அது பார்க்க சுத்தமா செட் ஆகாது, என்னை வந்து வாண்டடா இங்க தூக்கி போட்டாங்க, அவர் கூட என்னால பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன வார்த்தை? அப்போ என்ன எளவுக்கு நீங்க அவரை பார்த்து அண்ணன் அண்ணன் அண்ணன்னு சொல்லி சுத்துனீங்க? நீ அவர் பாவம் உங்களை தங்கச்சின்னு சொல்லி தான் நீங்க சண்டை போடுற இடத்துலலாம் வந்து வந்து நின்று சப்போர்ட் பண்ணாரு. இப்படி ஒரு வார்த்தை யூஸ் பண்றீங்களா? உங்களெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமா இல்ல? உங்களுக்கு Kamarudin கூட நடக்கணும்னா Kamarudin கூட நடக்கணும்னு சொல்லிட்டு போங்க, அதை விட்டு என்ன அவரு கூட நடந்தா அது நல்லா இருக்காது, பார்க்க செட் ஆகாது, அது ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கும்னு சொல்லி சொல்றீங்க. சை, இதெல்லாம் ஒரு இதெல்லாம் எனக்கு புரியலங்க, ரொம்ப ஒஸ்டி கேவலம். இது இதை விட கேவலத்தை எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கேரக்டரா இருக்காங்க. சரி, ஓகே, அதையும் நம்ம பேச வேண்டாம், நம்ம Kamarudin மேட்டருக்கு வருவோம். ஸோ முடிச்சாச்சு, அவங்க ரேம்ப் வாக்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்தாச்சு. இங்கே டாஸ்க் போயிட்டு இருக்கு. இங்கே டாஸ்க் போயிட்டு இருக்கும்போது இவரால் ஏற்றுக்க முடியல, இவரால் இந்த டாஸ்க்ல தோத்ததை ஏற்றுக்க முடியல. ஏன்னா Vj Parvathy நல்லா ஏற்றி விட்டாங்க. இங்கே டாஸ்க் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக போயிட்டு இருக்குது. உடனே என்ன பண்றாருன்னா சுபிக்ஷாட்ட போய் உட்காந்து பேசுறாரு. இங்கே பாரு, நீ யார் ஏற்றி விட்டு இப்படி பண்ணலாம் எனக்கு தெரியாது, இதெல்லாம் நல்லது கிடையாது, இந்த வீட்டில் இருக்க யாருமே உனக்கு சப்போர்ட்டுக்கு வரமாட்டாங்க, அதை மொதல் புரிஞ்சுக்கோ, சரியா, ஒழுங்கா இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி மிரட்டுற மாதிரி சாஃப்டாக அட்வைஸ் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அப்படி பேசிட்டே இருக்கும்போதே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரகடா மாறுறாப்ல, அப்படியே ஒழுங்கா இருந்துக்கோ, இந்த மாதிரி பண்ற வளர்ச்சிக்காது என்ன, இதெல்லாம் வந்து ரொம்ப கேவலமான வேலை, நான் வந்து அங்கே ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணும்போது குத்துறதெல்லாம் ரொம்ப மட்டமான வேலை, பிளா பிளா பிளான்னு சீன் போட்டுட்டு ஒரு வார்த்தை யூஸ் பண்றாரு.
இந்த மீனவ பொண்ணு அப்படிங்கிறதெல்லாம் யூஸ் பண்ணாதுன்னா, அந்த கம்யூனிட்டி யூஸ் பண்ணி இந்த ஓட்டுகளை வாங்கணும்லாம் பார்க்காத, இதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு இந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ அந்த அந்த பேரே யூஸ் பண்ணிச்சு, நான் மீனவ இது அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிச்சு. ஆனால் நீங்கள் தாண்டா அதை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் தான் அந்த பொண்ணுக்கு அப்படி ஓட்டு வந்துருமோன்னு சொல்லி பயத்தில் பயத்தில் அந்த பொண்ணை பார்த்து இப்படி சொல்லிட்டே இருக்கீங்க. பயப்படாதீங்க. இன்னும் அந்த பொண்ணு வந்து நான் வந்து மீனவ பொண்ணு, நான் மீனவ சமுதாயத்துலேருந்து வந்திருக்கேன்னு சொல்லி ஓப்பனாக இன்னும் ப்ரமோஷன் பண்ணல. ஒருவேளை அப்படி ப்ரமோஷன் பண்ணால் நீ பயப்படுற மாதிரி கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு பயங்கரமான ஓட்டுகள் வரும். விட்டு கொடுக்க மாட்டாங்க, கண்டிப்பாக விட்டு கொடுக்க மாட்டாங்க, அள்ளி தட்டிடுவாங்க ஓட்டுக்களை. அவங்க இதுக்குள்ள ஒன்றுனா கொந்தளிச்சு வந்துருவாங்க மொத்த தமிழ்நாடு. ஆனால் நீ வாண்டடா போய் சொறீர, வாண்டடா போயிட்டு அந்த மாதிரி பேசாத, அப்பெல்லாம் பண்ணி எச்சையா ஓட்டு வாங்க பார்க்காதான்னு சொல்லி அந்த பொண்ணை போட்டு சொரிஞ்சிட்டு இருக்கான். அப்போ அந்த பொண்ணு அந்த இடத்துல நான் பண்ணது என்ன தப்பு, நீங்க ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணாதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, அது டாஸ்க் நடந்துட்டு இருக்குன்னு அப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு திட்டி விட்டுச்சு. அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட ரொம்ப ஓரா தான் பேசிட்டு இருந்தாப்ல. பேசிட்டே இருக்கும்போது அப்படி கெமிட்ட போறாப்ல, கெமிட்ட போயிட்டு நீ என்ன ஓரா பண்றேன்னு சொல்லிட்டு கெமிட்ட சண்டை இழுக்கிறாப்ல. அப்படியே Ramya ட்ட போறாப்ல, Ramya நீலாம் ஃபேக்கு, நீலாம் வந்து நடிக்கிற, ஓட்டுக்காண்டி நடிக்கிறேன்னு சொல்லிட்டு Ramya பிடிச்சி நோண்டாப்ல. அப்படியே Ramya பிடிச்சி பயங்கரமா நோண்டிட்டு இருக்காப்ல. அப்புறம் Ramya வந்து நான் என்ன நடிக்கேன், நான் என்ன ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்க ஆரம்பிச்சோன்னே இவருக்கு வந்து தனக்குள்ள இருக்க அந்த ஒரு விஷயம் தட்டுது, தனக்குள்ள இருக்க ஒரு வெறி வந்து தட்டுது. அது என்ன வெறின்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல விரும்பல, எனக்கே அது வெறுப்பா இருக்குது. அந்த வெறி தட்டி ஒரு மாதிரி எந்திரிச்சு என்ன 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 அப்படின்னு ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி பாஞ்சு போறாரு. எப்படி அடிக்கிற மாதிரி இங்க இருந்து பிச்சு பிடிங்கி பாஞ்சு போறாரு. ஒரு மாதிரி போயிட்டு ஓ என்ன என்ன அப்படின்ற மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. Ramya வச்சு செஞ்சுட்டா, Ramya வச்சு செஞ்சுட்டா, என்ன நான் ஓன்னு கத்திட்டு அடிக்க வந்துட்டு இருக்கேன், யாரு நீ மொத, என்ன என்ன வந்து ஃபேக்கு ஃபேக்குன்னு சொல்லி, நீ யாரு மொத, நீ ஏன் ஃபேக்கு, ஒரு கேம் ஆட வக்கில வந்து வாய் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி Ramya வச்சு செஞ்சிச்சு. இவனுக்கு பேசவே தெரில. கமா நம்ம தெரியும் ப்ரோ, நான் தான் பார்த்துட்டு இருக்கேன், Kamarudin க்கு பேசவே தெரியாது, அதுக்கு ஒரு இடம் வராது. அது அங்கே உட்காந்துட்டு பக் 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 அப்படிலாம் இல்லை, நீ வந்து நடிக்கிற, ஓட்டுக்காண்டி நடிக்கிற, இப்படி நடிக்காத, கேவலமா இதே வார்த்தையை ரிப்பீட் ரிப்பீட் சொல்லிட்டு இருக்குது, கேவலமா நடிக்காத, ஓட்டுக்காண்டி நடிக்காத, ஓட்டுக்காண்டி நடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வச்சு செஞ்சுட்டு செய் செய்யன்னு செஞ்சு விட்டுட்டு இதுல நிறைய வார்த்தையை விட்டுட்டு இருக்கான், லூஸ் டாக் விட்டுட்டே இருக்கான். அந்த பொண்ணை பார்த்து பஜாரின்னு சொல்றான், லோக்கல்னு சொல்றான், நிறைய வார்த்தைகள் விடுறான். நான் என்ன கேட்குறேன், நீ யாருப்பா முத, நீ வந்து ஹை கிளாஸா முத? இந்த வீட்டுக்குள்ள வந்து ஹை கிளாஸ் லோ கிளாஸ்ன்னு பிரித்து பார்க்கக்கூடாது. இந்த வீட்டுக்குள்ள நீங்கள் எல்லாருமே சமம், அப்படிதான் நீங்கள் வந்திருக்கீங்க. அங்கே வந்து நீ ஹை கிளாஸ் லோ கிளாஸ் பிரித்து பார்க்குறனா அப்போ நீ வெளியே எந்த லெவலுக்கு ஒரு தற்குறியா இருந்திருப்ப, ம் எந்த லெவலுக்கு ஒரு எலைட் புத்தியை காட்டுற ஒரு தற்குறியா இருந்திருப்ப. எனக்கு சாரி, உன்னை எலைட்டுன்னு சொல்றது எனக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்குது, பட் சொல்கிறேன், நீ வந்து வேஸ்ட் தற்குறி அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டே இருக்க. அந்த இடத்துல அங்கே Ramya ட்ட சண்டை போட்டுட்டு அப்படியே ஆதிரை அவர்கள்ட்ட திரும்புறாங்க. ஆதிரை அடிச்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரைட்ட திரும்புறாங்க. ஆதிரை வச்சு செஞ்சுட்டான், ஆதிரை வச்சு புதைச்சிட்டான் அந்த இடத்துல. என்ன ஓரா பண்ணிட்டு இருக்க, கேம் விளாட வக்கில்ல வந்து வாய் பேசிட்டு இருக்க, என்ன நீ அது கேம் தானே, உன்னையவன் கக்கூஸ் பண்ணது, நானா உன்னை போக சொன்னேன், கேமில் நின்று பாதுகாக்க வக்கில்ல வந்து வாய் பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஆதிரை வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டான். ஆதிரைட்டே மொக்க வாங்கியாச்சு, ஆதிரைட்டையும் பலத்த மொக்க. உடனே அதில் மொக்க வாங்கிட்டு அதில் மார்க் பண்ண ஆரம்பிச்சிட்டார். உடனே அதான் கடைசி அவனோட ஆயுதம் அவ்வளோதான். உனக்கு பேச தெரியும்னு எனக்கு தெரியும், சண்டை போட தெரியும்னு எனக்கு தெரியும், உன்னோட ஆயுதம் என்னது கடைசியாக மார்க் பண்ணுறது. உடனே எங்கெங்கன்னு சொல்லிட்டு ஆதிரையை பார்த்து மார்க் பண்ண ஆரம்பிச்சாச்சு. உடனே ஏதோ ஒன்று சொல்கிறாப்புல, உண்மையா இருங்க நேர்மையா இருங்கன்னு ஏதோ ஒன்று சொல்றாப்புல. அதுக்கு ஆதிரை செஞ்சு விட்டுச்சு. ஆமா, நேர்மை உண்மையை பத்தி பேச வந்துட்டாரு, அது முக்கியமா மரியாதை மரியாதை பத்தி பேச வந்துட்டாரு போயா அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரையை வச்சு செஞ்சுட்டாப்புல. தலைவன் வார்த்தையை விட ஆரம்பிச்சிட்டான், நிறைய வார்த்தையை விட ஆரம்பிச்சிட்டான், நிறைய பீப் போட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. ஓகேவா? அப்போ வினோத் தான் நீ தப்பு பண்றேன்னு சொல்லிட்டு தர தரன்னு வெளியே கூட்டு போயிட்டாப்ல. வெளியே கூட்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்காப்ல. இதுக்கு இடையில விஜே பாரு பயங்கரமா ஏத்தி விட்டாங்க. ஒரு சண்டை போட்டுட்டு இருக்கும்போது வினோத் தடுக்கிறாப்ல. வினோத்தை தட்டி விட்டுட்டு சும்மாரா நீ கேள்றா, நீ கேட்கறதெல்லாம் கரெக்டான்னு சொல்லிட்டு ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா விஜே பார்வை பொறுத்த வரைக்கும் அவங்க டேரக்டா எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு தைரியம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களோட தைரியமே பின்னாடி போய் பேசுறது மட்டும்தான். நேராக யார்கிட்டயுமே சண்டை போட மாட்டாங்க. நேராக எல்லார்ட்டையும் எப்படி பேசுவாங்க, ஏய் எப்படிடா இருக்கு, ஏய் சபரி ஏய் அப்படிம்பாங்களே தவிர நேரில் சண்டை போட வக்கு கிடையாது. ஓகேவா? அந்த வகையில் அந்த இடத்துல உட்காந்து கமருதீனை போட்டு ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. வினோத் அவர்கள் வெளியே கூட்டு போயிட்டாங்க. வெளியே கூட்டு போனால் ஜெயிலில் ஒரு புறாவை அடைச்சு போட்டுருக்கு, அதான் நம்ம அரோரா. ஓகேவா? அரோரா கிட்ட போய் சீன் போட்டுட்டு இருக்காரு. என்னன்னா அடிச்சு பறக்க விட்டேன், தெறிக்க விட்டேன், எல்லாம் பறந்துட்டு அடிச்சு அடி அப்படி நம்மட்டெல்லாம் ஆகுமா அப்படிங்காரு. எனக்கு பார்த்துட்டு ஐயோ இவனே சோக்கரை விட மோசமா பண்றான் அப்படின்னு மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அங்க அந்த ரெண்டு பொண்ணுங்களும் வச்சு செஞ்சு விட்டுச்சு. அடிச்சு அடியில இவன் பேச முடியாம தெரிச்சு வெளியே ஓடி வந்திருக்கான். ஆனா வெளியே வந்து அரோராட்ட ரெண்டு பேரையும் செஞ்சுட்டேன், அரோராலாம் நம்ம பக்கத்துல நிற்க முடியுமா, Ramya லாம் நம்ம பக்கத்துல நிற்க முடியுமா, ஆதிரையெல்லாம் செஞ்சு விட்டனாக்குன்னு பயங்கரமா தற்பெருமையை போட்டுட்டு இருக்கான் போல. தற்பெருமை கூட இல்ல, சும்மா பெரிய புயல் மாதிரி பேசிட்டு இருக்கான். எனக்கு எனக்கு அதை பார்த்துட்டு சரியான சிரிப்பு, ஏன் யாரவன் சரியான ஜோக்கரா இருப்பான் போலன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சிட்டு ப்ரோ, இவனுக்கு பேச தெரில, சண்டை போட தெரில, டாஸ்க் விளையாட தெரில. இவன் கடைசியாக ஜெயிச்ச டாஸ்க் வந்து டாஸ்கே கிடையாது, அது ஒரு ஓட்டப்பந்தயம். ஓடி ஓடி எடுத்துக்கொண்டு வச்சு ஜெயிச்சிட்டீங்க, அவ்வளோதான் ஓட்டப்பந்தயம். அந்த டாஸ்கில் ஒரு நேரமாச்சும் கடைசி வரைக்கும் நின்று யாருக்கா டிமாண்ட் பண்ணியிருப்பானா, அந்த ஃபோட்டோ நீ வை, இந்த ஃபோட்டோ நான் வைக்க டிமாண்ட் பண்ணியிருப்பாரா? பண்ணது கிடையாது. அந்த டாஸ்க்ல இவர் விளையாடவே இல்லை ப்ரோ. இவர் எனக்கு தெரிஞ்ச அந்த டாஸ்க்ல ஒரு போட்டி கிரிப்பட்டி, ஓகேவா, ஒளிஞ்சு விளாண்டுட்டு இருந்தாரு. எல்லாரும் வச்சுட்டாங்களா, நம்ம ஃபோட்டோ உள்ள போயிருச்சா நம்மளும் வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ உள்ள வச்சுட்டு உள்ள வச்சுட்டு கோட்டைக்கு அந்த பக்கம் போய் நின்று ஒரு போட்டி கிரிப்பட்டி. என்ன லக்கில் கடைசி வரைக்கும் வந்துட்டாப்ல, கடைசியில் ஓடி ஜெயிச்சிட்டாப்ல, அவ்வளோதான். மற்றபடி இவர் வந்து நின்று அப்படியே அடிச்சு பரத்தன கேஸ்லாம் கிடையாது, ஒரு டம்மி தான். ஸோ அங்கே போய் என்ன சீன் போடுறாருன்னா, நான் வந்து ஆடி வந்தேன், நீங்கள்லாம் வெறுமனைக்கு ஓட்டில் செலக்ட் பண்ணி வந்தீங்க, நான்லாம் டாஸ்க் ஆடி வந்தேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. அழுகதான், ஒரே ஒப்பாரி, கடுமையான ஒப்பாரியாக இருந்துச்சு. இதில் தற்பெருமையாக தான் ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நம்ம விஜே பாரு கூட சேர்ந்து அங்கே ஒரு தற்பெருமையை போடுறாங்க. செஞ்சுட்டோம்ல சபரியை செஞ்சுட்டோம்ல, செஞ்சு விட்டோம், சபரியெல்லாம் செத்துட்டான், அவன் வந்து அப்படி அழுக முடியாமல் நடிச்சுட்டு சுத்துறான்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருக்காங்க. அந்த குரூப் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கு. ஏன்னா அந்த குரூப்பில் தான் ஒருத்தவங்க கேப்டனாக இருக்காங்க. அந்த குரூப் ஜாலியாக தான் சுற்றிட்டு இருக்கு. இந்த ரெண்டு உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்குது. இதில் இவர் நிறைய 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 வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த வார்த்தைகளுக்கு சேது என்ன இன்னைக்கு அட்ரஸ் பண்ணி ஏதாவது பண்ணு பண்ணுவாரா அப்படிங்கிறது என்னோட கொஸ்டினாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. Kamarudin ஐ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.